தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மாநிலத்தின் 11 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், திருவள்ளூர் மற்றும் சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி கொண்டாட்டங்கள் முடிந்து சொந்த ஊரிலிருந்து சென்னை திரும்பும் மக்கள் இன்று சாலைகளை கவனமாக கடக்க வேண்டும் என்றும், வண்டிகளில் வாகனங்களில் வருவோர் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சென்னையில் இந்திய அரசமைப்பு சட்ட பாதுகாப்பும் உச்சநீதிமன்றமும் என்ற பரபரப்பு கருத்தரங்கம் இன்று நடைபெறுகிறது. அடையாறு எம்ஜிஆர் ஜானகி கலைக்கல்லூரி எதிரே முத்தமிழ் மன்றத்தில் இன்று மாலை 3 மணிக்கு நடைபெறும் இந்த கருத்தரங்கிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தலைமை தாங்குகிறார். இந்த கருத்தரங்கில் சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு, ஹரி பரந்தாமன் ஆகியோர் பங்கேற்கின்றனர். தமிழகத்தில் கொட்டி தீர்க்கும் பருவமழை தொடர்பான நிவாரணப் பணிகளில் திமுகவினரை முடுக்கிவிடுவதற்காக சென்னை அறிவாலயத்தில் துணை முதல்வர் உதயநிதி தலைமையில் இன்று ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது. இன்று காலை நடைபெறும் இந்த கூட்டத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் திமுகவின் முதன்மை செயலாளருமான KN Nehru முன்னிலை வகிக்கிறார். சென்னை தாம்பரம், ஆவடி மாநகராட்சி மற்றும் பூந்தமல்லி நகராட்சிகளைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகளுக்கு இக்கூட்டத்தில் பங்கேற்க அவசர அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன. மயிலாப்பூர் இந்து பர்மனன்ட் ஃபண்ட் நிதி நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் அளவுக்கு மோசடிகள் நடந்திருப்பதாக டெபாசிட்தாரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக அந்த நிறுவனத்தில் டெபாசிட் செய்து பாதிக்கப்பட்டவர்கள் இன்று காலை 11 மணிக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளிக்கின்றனர். தென்னாப்பிரிக்காவின் கேப் டவுன் நகரில் நடைபெற்ற சர்வதேச பவர் லிப்டிங் போட்டியில் சென்னை மாங்காட்டை சேர்ந்த அமுத சுகந்தி 105 கிலோ எடையை தூக்கி சாதனை படைத்துள்ளார். 5 தங்கப் பதக்கங்களை வென்று தாயகம் திரும்பும் அமுத சுகந்திக்கு இன்று காலை 9 மணியளவில் சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது.